ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Asmithasaravanan. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ராணிப்பேட்டை மாவட்டத்தில் இருக்க யோக நரசிம்மர் கோயிலுக்கு போயிட்டு அங்கேருந்து மேலே ரோப் காரில் தான் போக போகிறோம். படிக்கட்டு வந்து 1300 படிக்கட்டு இருக்குது. 750 அடி உயரம் மலை கொண்டது இது. இதில் ஆனால் பல வீடியோக்கள் போட்டிருக்கேன் ஆல்ரெடி போனதை டீட்டெயில் பற்றியெல்லாம். இப்போ வந்து மண்டே அன்றைக்கி எங்கள் பெரியம்மா வந்திருந்தாங்க. சரி, அவங்கெல்லாம் முட்டி வலி, வயதானவர்கள், படியெல்லாம் ஏற முடியாது, இது மாதிரி ரோப் கார் இருக்கணும்னு சரி போகலான்ட்டு அங்கே வந்தோம். இப்போது காலையில் ஒரு 10:30 மணி அளவில் இருக்கிறோம் பாருங்கள், கூட்டமே இவ்வளோ தான் இருக்குது. அதே சண்டே டைமில் திங்கக்கிழமை காலையில் 10:30 மணிக்கு டிக்கெட்டு கொடுக்குறாங்க, போயிட்டுருக்கோம். ஆனால் ஞாயிற்றுக்கிழமை வந்து விசாரித்தோங்க. ஞாயிற்றுக்கிழமை எப்படின்னா கூட்டம் அப்படின்னு கேட்டோம். 11:30க்குள்ளவே டிக்கெட்டு 1000 டிக்கெட்டு காலி ஆயிடுச்சுமா, அவ்வளோ கூட்டம் வந்துருந்தது சொன்னாங்க. டைமிங் பாருங்கள், காலையில் 8:30 மணிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. மதியம் 1 to 2 lunch time. அந்த டைமில் வந்து வெயிட்டிங் தான் இருக்கும். மறுபடியும் ஒரு 3:30 4 மணி வரைக்கும் தான் டைம் இதுக்கு. சாட்டர்டே சண்டே அன்றைக்கி ஃபுல்லாக ரஷ்ஷாக இருக்கும். அன்றைக்கி மோஸ்ட்லி போகாதீங்க. நீங்கள் அப்படி போகிறதா இருந்தால் ஒர்க்கிங் டேஸ் அன்றைக்கி போயிட்டு ஃப்ரீயாக என்ஜாய் பண்ணிவிட்டு வந்துடுங்க ஃபேமிலியோடு. இல்லைன்னா டிக்கெட் கிடைக்காது, இல்லை முன்னாடியே போகணும். இதுதான் நிலவரம். ஒரு ஆளுக்கு போகிறதுக்கு 50 ரூபா, வரத்துக்கு 50 ரூபா, 100 ரூபா ஆகுது. கண்டிப்பாக 750 அடி கொண்ட யோக நரசிம்மரை வந்து தரிசனம் பண்ணலாம். நிறையா பேர் வந்து ஃபேஸ்புக்கில் வந்து என்ன போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த திருப்பதியிலேருந்து வராங்க பார்த்தீங்களா, அவங்களாம் நிறைய பேர் என்ன சொல்லியிருக்காங்க, சுத்தமே இல்லை, பாத்ரூம் சரியில்லை, சாப்பாடு இல்லை, திருப்பதியில் இருக்கிற மாதிரிலாம் இந்த கோவில் இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஏன்னா இது திருப்பதி மாதிரி இல்லைங்க. ஏன்னா அங்கே வந்து மெயின்டைன் பண்ணுறது ஃபுல் அண்ட் ஃபுல்லு அது எப்போ இருந்தும் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ தான் இங்கே ரோப் காரே ஒரு 3 மாதமாக தான் விட்டுருக்காங்க. படிக்கேட்டில் போயிருந்தீங்கன்னா உங்களுக்கு அதோடைய வழி என்னன்னு கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். 1300 படிக்கட்டு வந்து நெட்டாக இருக்கும் அந்த மலையே. அந்த மலை நெட்டாக இருக்கும்போது நீங்கள் நடந்து பார்த்தீங்கன்னா நல்லா நடக்கிறவங்களா இருந்தால் 1 மணி நேரத்தில் போகலாம். இந்த வயதானவர்கள் அப்படியெல்லாம் வந்தால் 2 மணி நேரம், 2.5 மணி நேரம், 3 மணி நேரம் அது மாதிரியெல்லாம் கூட நடந்து போயிருக்காங்க. பாதி வழியிலேயே நின்று மூச்சு வாங்குது, நடக்க முடியலன்னு நிறைய பேர் அழுந்தும் இருக்கிறாங்க. ஏன்டா ஏறி வந்தேன்ற மாதிரிலாம் நினைப்பாங்க நிறைய பேர். பக்தியோடு போகிறவங்க அழகாக பொறுமையாக போயிடுவாங்க. ஆனால் போகிற வழியில் வந்து குரங்குகள் வந்து எக்கச்சக்கமாக இருக்கும். நீங்கள் எடுத்துகிட்டு நிறைய பேருக்கு தெரியாது இங்கே குரங்கு இருக்குன்னு. புதுசாக வரவங்க என்ன பண்ணுவாங்க, பேகு, பழம், பூ எல்லாமே அந்த படிக்கட்டில் நடக்கும்போது எடுத்துன்னு போயிடுவாங்க. ஆனால் கோயிலுக்கு போகிறதுக்குள்ளவே குரங்கு எல்லாமே பிடுங்கி சாப்பிட்டுடும். அந்த குரங்குக்காக பயந்து பாதி பேர் போயிட்டுருப்பாங்க. அந்த மாதிரியெல்லாம் இருக்கிற பட்சத்தில் வந்து அது மட்டும் இல்லை, போகிற வழியிலெல்லாம் குரங்கோட சிறுநீர் மலம் எல்லாமே இருக்கும். ஏன்னா படிக்கட்டில் வந்து அவ்வளோ குரங்குகள் இருக்கும். அதையும் மீறி படிக்கட்டில் போகணும். அதுக்கெல்லாம் தான் இப்போ வந்து ரோப் காரு கொடுத்துருக்காங்க, செஞ்சு கொடுத்துருக்காங்க. ரொம்ப அருமையாக இருக்குங்க. 5 நிமிஷத்தில் போயிடும். 3 மணி நேரம் போகிறது எங்கே இருக்குது? 5 நிமிஷத்தில் நீங்கள் மலை ஏறுறது எப்படி இருக்குன்னு நினச்சி பாருங்கள். ஆனால் இதை வந்து மக்கள் வந்து பல அதர் ஸ்டேட்டில் இருக்கிறவங்க நிறைய பேர் குறை சொல்லிகிட்டு இருக்காங்க. ஏன் நம்ம மக்கள் கூட வராங்க, பாத்ரூம் சரியில்லை, அது சரியில்லை, இது நம்ம வீட்டில் இருக்கிற மாதிரியே கண்டிப்பாக இருக்க முடியாதுங்க. இப்போ நான் திங்கக்கிழமை போனேன். இப்போ போனோம் பார்த்தீங்களா, பாத்ரூம் எல்லாமே க்ளீனாக தான் இருந்தது. ஏன்னா கூட்டம் கம்மியாக இருக்குது, அதனால க்ளீனாக இருக்குது. இப்போ 1000 பேர் ஒரு நாளைக்கு வராங்கன்னா அப்படியே இருக்குங்களா? நீங்களே நினச்சி பாருங்கள். அப்போ ஒருத்தர் போகிறவங்க அப்படி தான் இருக்கும் பாத்ரூமெல்லாம். அதெல்லாம் நம்ம குறை சொல்ல முடியாது. இப்போது நம்மளுடைய கான்செப்ட் என்ன, நம்ம போய் சாமியை தரிசனம் பண்ணணும், அது மட்டும்தான் இல்லைங்களா? அதை விட்டுட்டு அங்கே என்ன நெகட்டிவ் இருக்குது அதை ஆராய்ச்சி பண்ணியிருந்தீங்கன்னா அப்புறம் எப்படிங்க நீங்கள் சாமி கும்பிட போவீங்க? சாமி கும்பிட்றதுக்கு போகிறோன்னா நம்ம சாமி கும்பிட்றது அந்த குறிக்கோளோடு போகணும், அதுக்கு தான் போகிறோன்னு. அதை விட்டுட்டு மற்றது அவங்க இப்படி வந்தாங்க, அவங்க அப்படி போனாங்க, இப்படி போனாங்க, பாத்ரூம் சரியில்லை, தண்ணி சரியில்லை, சாப்பாடு கொடுக்கல. சாப்பாடுலாம் ஒரு நாளைக்கு அன்னதானம் போடுறாங்க. ஆனால் ஒரு டைமிங் இருக்குது. 11:30லேருந்து 12க்குள்ளே டோக்கனே தராங்க அங்கெல்லாம். ஏன்னா நான் சோளிங்கரில் 5 வருஷமாக இருந்தேன். அதனால் எனக்கு யோக நரசிம்மர் மலையில் என்னென்ன நடக்குதுன்றது கிளியராக டீட்டெயிலாக தெரியும். டெய்லி அன்னதானம் போடுறாங்க. 11:30லேருந்து 12 வரைக்கும் டோக்கன் தராங்க. அந்த டோக்கன் கொடுக்கும் போது யார் இருக்காங்களோ அவங்க வாங்கிட்டு போகலாம். மற்றபடியெல்லாம் அங்கெல்லாம் அதுவும் கீழே தான் சாப்பாடு போடுறாங்க, மேலே இல்லை. கீழே மேலே டோக்கன் வாங்கிட்டு வந்து கீழே போய் சாப்பிடணும். அது மக்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாது. தெரியாமலே எல்லாம் புரளி கிளப்பி விடுவாங்க நிறைய பேர். அதனால் எதையும் பார்க்காதீங்க. நம்மளுக்கு ரோப் கார் வந்து தமிழ்நாடு அரசு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்கன்னா இதுவே நான் சந்தோஷப்படணும். 10 வருஷமாக பல பிரச்சனைகளை தாண்டி செஞ்சு கொடுத்துருக்காங்க. இந்த வாய்ப்பை வந்து யார் என்ன குறை சொன்னாலும் நீங்கள் அதெல்லாம் பார்க்காதீங்க. போயிட்டு யோக நரசிம்மர் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அடுத்தது அப்படியே பார்க்கலாம். கோயில் போயிட்டு அப்படியே சுற்றிட்டு வரலாம். சின்ன ஆஞ்சநேயர் மலை. இப்போ முட்டி வலின்றதுனால நாங்கள் சின்ன ஆஞ்சநேயருக்கு மலை போகல, அப்படியே நாங்கள் ரிட்டர்ன் வந்துட்டோம். இப்போ மேலே ஏறியாச்சு. அப்படியே போய் உள்ளே போய் சாமியை தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே கீழே வரப்போகிறோம். நல்லா கழுவி விட்ருக்காங்க.
ஒரு ஜனக்காக அவ்வளோதான்.
அதிலே கோசம்.
யோக நரசிம்மர் கோயிலுக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக ஒரு 5 நிமிஷமாவது உட்காந்து தியானம் பண்ணிட்டு வாங்க. யோக நரசிம்மர் வந்து தியானத்தில் தான் இருப்பார். நீங்கள் தியானம் பண்ணிங்கன்னா நம்ம உடம்புக்கும் நல்லது, நம்ம மனதுக்கும் நல்லது. கண்டிப்பாக தியானம் பண்ணிட்டு வாங்க. Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.